அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ பேச போகிறது பார்த்திங்கன்னா ஆடு வளர்ப்பின் நன்மைகள். ஏன்னா ஆடு மாடு வளர்க்கிறது நமது எவ்வளோ நன்மையை தருதுன்னு இப்போ உங்களுக்கு ஒரு 20 பாயிண்ட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நமது வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது. அதே மாதிரி நம்ம ஏதாவது நமது அவசர கால உதவி தேவைக்கு உதவும் நண்பர்கள் அவங்க வந்து. அதுக்கடுத்து மூணாவது பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா விவசாய வளர்ச்சிக்கு பெரும் பங்கு வகிக்கிறது. நாலாவது, நம்ம யாரையும் நம்பி இருக்க வேண்டாம், தன் கையே தனக்கு உதவி செய்கிறது. திருவிழா காலங்களில் நம்மளுக்கு பெரும் உதவி செய்கிறது. அதுக்கடுத்து விவசாய நண்பனாகவும் உதவுகிறது. வீட்டின் பால் தேவையை மாடு வளர்ப்பதன் மூலம் பூர்த்தி செய்ய முடிகிறது. எட்டாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா பண உதவி செய்வதில் ஆடு மாடு தவிர வேறு யாரும் செய்ய முடியாது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அடுத்தவர்களை நம்பி இருக்க வேண்டாம். பத்தாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரின் கஷ்டத்திலும் ஆடு மாடு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து 11ஆம் பாயிண்ட்டு, ஆடு மாடு இருந்தால் ஊருக்கே நம்ம தான் ராசா. நம்ம யாருக்கிட்டேயும் கைகட்டி நிற்க தேவையில்லை. ஆடு மாட்டின் சாணம் விவசாயத்திற்கு ரொம்ப உதவுகிறது. மாட்டின் சிறுநீர் வீட்டில் கெட்ட சக்திகளை விரட்டுகிறது. நம் படிக்கின்ற காலத்தில் நமக்கு பணம் உதவி செய்து வருகின்றது. ஒவ்வொரு விவசாயியும் ஒரு ஆடு ஒரு மாடு வளர்த்தால் அவரின் தேவையை பூர்த்தி செய்கிறது. ஏழைகளின் ஏடிஎம் மிஷினாகவும் செயல்படுகிறது. ஒவ்வொருவர் வீட்டிலும் ஒரு ஆடு ஒரு மாடு வளர்த்தால் அவன் அன்றாட செலவை பூர்த்தி செய்ய முடியும். ஆடு மாடுகளுக்கு நாம் செய்யும் செலவு மிக குறைவு. இவ்வளவு உதவிகளை செய்யும் ஆடு மாடுகளை நாம் தெய்வமாக நினைக்க வேண்டும். ஏன் இதை பற்றி என்று சொல்கிறேன் என்றால், ஆடு மாடு மேய்ப்பது அவ்வளோ நல்லது. வீட்டில் ஒரு ஆடு வளர்த்தால் உங்களுக்கு அத்தனை நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் யார்கிட்டையும் கைகட்ட நிற்க தேவையில்லை. அதுக்காக தான் இந்த டாபிக் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஆடு வளர்க்குறது, ரெண்டாவது வந்து செம்மறி ஆடு, மூணாவது வந்து மாடு எப்படி வளர்க்குறது. ஏன்னா ஒவ்வொரு விவசாயியும் மாடு வளர்ப்பாங்க. ஏன்னா இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஆடு மாடு வளர்க்குறது நல்லது தான், கெட்டது கிடையாது. படிச்சிருந்தாலும் ஆடு மாடு வளர்க்கலாம், அது உங்களுக்கு உதவும். நீங்கள் பையில் தூக்கிட்டு நோய் நோய் அலைய தேவையில்லை. அவ்வளோ நல்ல தொழில் தான் ஆடு மாடு வளர்ப்பு. ஒரு ஏழைகளின் நம்ம பார்க்க போகிறது கிடையாடுகள். பாருங்களேன்,
இதை போடு.
இந்த வரேன். இந்த மலையடி வாரத்தில் எப்படி மேயுதுன்னு பாருங்கள்.